பிரித்தானியாவில் வேலைவாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஜாப் பேங்க்ஸை பொறுத்தவரையில இந்த வேகன்சிகள் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதா அல்லது குறைகிறதா அப்படின்ற திடுக்கிற ஒரு தகவல் வெளிப்படுகிறது. இ விசாக்கள் தொடர்பான சர்ச்சைகள் ஏராளமாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இ விசாக்கள் இன்னும் ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம், இதை பற்றி அரசாங்கம் உடனடியாக கவனிக்க வேண்டும் அப்படின்ற விடயத்தை ஹியூமன் ரைட்ஸ் தெளிவுபடுத்துகிறது. பிரித்தானியாவினுடைய அரபு நாடுகளோடான உறவுகளை பலப்படுத்தும் நோக்கில் அரபு நாடுகளுக்கு பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக பிரித்தானியாவினுடைய அபிவிருத்தியில எப்படியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்ற அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. யூகேல படிக்கிற குழந்தைகள் பாடசாலைகளுக்கு சமூகம் அளிக்காமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. இது சம்பந்தமான தகவல்கள் செய்திகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம் என்று சொல்லக்கூடிய UAEக்கு உத்தியோகபூர்வமான ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக வடக்கு மற்றும் மேற்கு இங்கிலாந்தினுடைய முன்னேற்றங்கள் குறித்து ஆலோசிக்கப்படுவதோடு இந்த அரபு நாடுகளோடு பிரித்தானியாவுக்கு இருக்கிற தொடர்புகள் சம்பந்தமாகவும் இந்த தொடர்புகளை அதிகரிக்கிறது மூலமாக பிரித்தானியாவினுடைய பொருளாதாரத்தோடு சேர்த்து இந்த குறிப்பிட்ட அரபு நாடுகளுடைய பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவது குறித்தான ஆலோசனைகள் இடம்பெறப் போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையில ஒரு வலுவான உறவு ஏற்படும் அப்படின்றதோட சேர்த்து இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனைகள் குறித்தான விடயங்களும் இங்க கலந்தாலோசிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கிறது. இந்த ராஜதந்திர சந்திப்பின் மூலம் எப்படியான விஷயங்களை ஆராய போறாங்க, இதன் மூலமாக பொருளாதாரத்திற்கும் உலகத்திற்கும் இப்போ இருக்கிற மற்ற பிரச்சனைகள் பற்றிய தீர்மானங்கள்ல பிரித்தானியா எப்படியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போகுது அப்படின்றதையும் அறிந்து கொள்வதற்கு மக்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. யூகேல படிக்கிற ஸ்டூடெண்ட்களை பொறுத்தவரையில இந்த ஸ்டூடெண்ட்கள்ல பலர் ஸ்கூலுக்கு போறதில்லை அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகிறது. இந்த தகவலை வச்சு பார்க்கும்போது பெற்றோர்களினுடைய அசமந்த போக்கு காரணமாக 3 லட்சத்திற்கும் அதிகமான பிள்ளைகளுடைய பெயர்கள் ரெஜிஸ்டர்ல இருந்தாலும் கூட இந்த பிள்ளைகள் பற்றிய எந்த ஒரு அறிவிப்புகளும் இல்லை அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டது. இதே நேரம் 50,000த்திற்கும் அதிகமான மாணவர்கள் தரம் 11ற்கு பிறகு படிக்கிறார்கள் இல்லை, இவர்களுடைய பெயர்கள் ரெஜிஸ்டர்ல இல்லை அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது.
யூகேனுடைய அரசாங்கம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும், எப்படித்தான் படிப்பதற்கான மோட்டிவேஷனை வழங்கியிருந்தாலும் கூட சில பெற்றோர்கள் தாமாக விரும்பி பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புகிறார்கள் இல்லை அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டது. இந்த வருடத்தினுடைய நடுப்பகுதியில பெற்றோர்கள் பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை அனுப்பாமல் விட்டாலோ அல்லது ஏற்றுக்கொள்ளப்படாத அன்ஆத்தரைஸ்ட் லீவ் எடுக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க மேல சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும், தண்ட பணத்தையும் தாண்டி இவங்க சிறைக்கு அனுப்பப்படலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் பிரித்தானிய அரசாங்கம் வழங்கியிருந்தது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பத்தி இவங்க சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த பாடசாலைகள்ல இருக்கிற குழந்தைகள், பிள்ளைகள் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காக டிக்கெட்கள் குறைந்த காலப்பகுதியில லீவ் எடுத்துட்டு போறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. டீச்சர்ஸை பொறுத்தவரையில டீச்சர்ஸுக்கு பிரித்தானிய அரசாங்கம் அதிகமாக பே பண்ணுகிறது. இப்படி இருக்கும்போது இப்படியான அன்ஆத்தரைஸ்ட் லீவ் எடுக்கிற பிள்ளைகளினுடைய நாலேஜ் கேப்பை ஃபில் பண்ணுவதற்கான பொறிமுறைகள் இல்லை அப்படின்றதுனால இதுல இருந்து பெற்றோர்களை தடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் பிரித்தானிய அரசாங்கம் ஈடுபடுகிறது என்கிற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பாத பெற்றோர்கள் மீது ஏராளமான புதிய நடவடிக்கைகளை எடுப்பதற்கான பரிந்துரைகளும் மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்றது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. கேம்பிரியாவில் இருக்கிற கர்க்ஸ்பி அப்படின்ற இடத்துல ஒரு மாபெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தின் போது 40 வயதுகள் மதிக்கத்தக்க ஒருவர் உயிரிழந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் காயமடைந்த ஒருவர் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வராங்க. ஒரு மாபெரும் தீ விபத்தாக மாலை நேரத்துல இது பதிவாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. யூகேயினுடைய வேலை வாய்ப்பு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. பிரித்தானியாவில் முன்பு போல இப்போது வேலைகள் கிடையாது. EUல இருக்கிற மற்ற நாடுகளில் இருப்பவர்கள் வந்து யூகேல ஸ்கில் ஒர்க்கர் விசா இல்லாமலேயே வேலை செய்யலாமா என்கிற பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் போது வேலைகளுக்கான வேக்கன்சிகள் குறைந்த வண்ணமே இருக்கு அப்படின்னு சொல்லி யூகேனுடைய ஜாப் பேங்க்ஸ் அறிவிக்கிறது. கடந்த ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது இந்த ஆண்டுல ஏராளமான வேலைகள் நீக்கப்பட்டிருக்கிறது, பெரும்பாலான டெசிக்னேஷன்ஸ் நீக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு திடுக்கிடும் தகவலை இவங்க வெளியிடுறாங்க. இதன் காரணமாக பிரித்தானியாவில் இருக்கிறவங்களுக்கும் சரி, பிரித்தானியாவுக்கு வெளியால இருந்து வாரவங்களும் சரி, இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் சரி, வேலை இல்லாத ஒரு திண்டாட்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அரசாங்கத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு செலவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஏன் அப்படின்னா வேலைகளுக்கு இல்லாத போது இவர்களால யூனிவர்சல் கிரெடிட் கிளைம் பண்ண முடியும். அதனால இந்த வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்ற ஒரு முக்கியமான ஆலோசனையில பிரித்தானிய அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய ஒரு மிக முக்கியமான நடவடிக்கையாக வெளிநாட்டிலிருந்து வாரவங்களை கட்டுப்படுத்துறது, குறிப்பாக ஸ்கில் ஒர்க்கர்ஸாக வெளிநாட்டிலிருந்து வாரவங்களை யூகேக்குள்ள கட்டுப்படுத்தக்கூடியதாக இருந்தால் அதன் மூலமாக இங்க இருக்கிற வேலைகளை நிரப்ப முடியும் அப்படின்ற ஒரு ப்ரொபோசல் முன்வைக்கப்படுகிறது.
இது எந்த அளவு தூரத்துக்கு சாத்தியமாக இருக்கிறது அப்படின்றது தெரியாது. ஏன்னா ஏற்கனவே கேர் ஒர்க்கர்ஸை பொறுத்தவரையில பிரித்தானியர்கள் இந்த கேர் ஒர்க்கர்ஸ் வேலை அப்படின்ற தொழிலை செய்யறதுக்கு யாருமே முன் வர்றது கிடையாது. அதே நேரம் சம்பள எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கிறது. என்னதான் யூகேல இப்போ சம்பளம் அதிகரிக்கப்பட்டு 38,700 பவுன்கள் இருந்தால் தான் ஒரு வேலை எடுக்கலாம் அப்படின்னு இருந்தா கூட, நியூ என்ட்ரண்டாக வரும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டை வேலைக்கு எடுத்தீங்க அப்படின்னா 32,000, இல்லை நீங்க ஒரு ஏற்கனவே ஸ்கில் ஒர்க்கராக இருக்கிறவங்களை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 29,000ங்கிற மற்ற மற்ற ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ற காரணத்தினால இந்த சம்பள விஷயம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்காது. இருந்தாலும் கடந்த காலங்களை விட அதிகளவான வேலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. எண்ணெய் அதிகரிக்கப்பட்ட காரணத்தினால நிறைய நிறுவனங்கள் இப்போதைக்கு அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட்டை நிறுத்தி வைத்திருப்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. பொதுவாகவே டிசம்பர் மாதத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேலை வாய்ப்புகளுக்கு மிகவும் தட்டுப்பாடான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உலகளாவிய ரீதியில இருந்துட்டு இருக்கும். ஆனாலும் இது அடுத்த வருடமும் தொடரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே தோன்றுகிறது. மனித உரிமைகள் குழு இந்த இ விசாக்கள் தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. இ விசாக்களை பொறுத்தவரையில டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு பிறகு பிஆர்பிக்கள் செல்லுபடியாகாது. இந்த பிஆர்பிகளுக்கு பதிலாக உங்களுடைய இமிகிரேஷனை நீங்க ப்ரூவ் பண்றதுக்கு ஏர்போர்ட்கள்லையும் right to work, right to rent இது எல்லாத்துக்குமே உங்களுடைய இ விசாக்கள் மூலமாக நீங்க ஜென்ரேட் பண்ற ஷேர் கோட் தான் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருந்தது. இது ஒரு கட்டத்துக்கு மேல தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக எல்லாராலையுமே இந்த இ விசாவை அக்சஸ் பண்ண முடியாது அப்படின்றதுனால 4 மில்லியனுக்கும் அதிகமான மக்களுடைய இ விசாக்கள் இல்லாத காரணத்தினால ரெசிடென்சி ஸ்டேட்டஸ் பறிபோகக்கூடிய அபாயம் இருப்பதாக சொல்லப்பட்டது. பிரித்தானிய அரசாங்கம் எதிர்வரும் மார்ச் மாதம் வரையில இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. மார்ச் மாதம் வரையில உங்களுடைய பிஆர்பி எக்ஸ்பயர்ட் ஆகி இருந்தாலும் கூட நீங்க வெளிநாடுக்கு போயிட்டு யூகேக்கு வர முடியும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இதுல பல நடைமுறை சிக்கல்கள் இருந்தாலும் இந்த நடைமுறை சிக்கல்கள் பெரிதளவுல பேசப்படலை. அதுல மிக முக்கியமான ஒரு சிக்கலாக இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னா, பிரித்தானிய அரசாங்கம் இப்படி சொன்னா கூட இந்த மக்களை யூகேக்குள்ள கொண்டு வரதுக்கு ஏர்லைன்ஸ், இந்த விமானங்கள் தயங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, போக்குவரத்து சட்டங்களின்படி ஒரு விமானம் ஒருத்தரை கொண்டு வந்து அவருக்கான விசா இங்க ரிஃப்யூஸ் ஆனாலோ, தகுந்த விசா இல்லாம அவங்க வந்திருந்தாலோ, அவங்கள மறுபடியும் அவங்க நாட்டுக்கு கொண்டு போக வேண்டிய பொறுப்பு அந்த விமானத்தினுடைய பொறுப்பாக இருக்கும். விமானம் அப்படின்றத விட அந்த கேரியரினுடைய பொறுப்பாக இருக்கும். ஒருவர் விமானத்துல வரும்போது அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அந்த விமான கம்பெனி எப்பவுமே தயாராக இருக்காது. உங்களுடைய பேப்பர்ஸ் சரியாக இருந்தால், உங்களுக்கான சரியான டேட் இருந்தால் மட்டும்தான் அவங்க உங்களை போர்ட் பண்ணவே விடுவாங்க. அப்படி தவறுதலாக போர்ட் பண்ற பட்சத்துல இங்க வந்து விசா ரெஃப்யூஸ் ஆகி நீங்க ரிட்டர்ன் ஆகும்போது உங்களுடைய விமான கட்டணம் இல்லாம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு விமானங்களுக்கு இருக்கு. அதனால தான் ஒவ்வொரு ஏர்லைனும் அவங்களுடைய கவுண்டர்ல இந்த விசாக்களை பத்தி அதிகமாக செக் பண்ணுவாங்க. நீங்க டிரான்சிட்ல போறீங்க அப்படின்னா கூட எண்ட் டெஸ்டினேஷனுக்கான விசா உங்களுக்கு இருக்கா அப்படின்றத தெளிவாக இவங்க பார்ப்பாங்க. டிரான்சிட் வந்து நிறைய ஸ்டே இருந்தால் அந்த நாட்டுக்குள்ள நீங்க போறதுக்கான டிரான்சிட் விசா இருக்கா என்ற விஷயங்களை வந்து ரொம்பவே தெளிவாக பார்ப்பாங்க. இப்படியான ஒரு சிக்கலான ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில ஒரு சாதாரணமாக சட்டத்தை நாங்கள் கொஞ்சம் நீட்டி இருக்கும் அப்படின்ற ஒரு வாய் வார்த்தையை மட்டும் வச்சு இமிகிரேஷனை ப்ரூவ் பண்ண முடியாது. இதற்கான ஒரு சரியான தீர்மானத்தை உடனடியாக பிரித்தானிய அரசாங்கம் எடுக்காவிட்டால் வெளிநாடுகளுக்கு போய் திரும்பக்கூடியவர்கள் குறிப்பாக ஜனவரிக்கு பிறகு பலத்த இன்னல்களுக்கு முகம் கொடுக்க நேரிடும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இது எந்த அளவு தூரம் சாத்தியம் அப்படின்றது தெரியாது. பிரித்தானிய அரசாங்கம் இதற்கான முடிவுகளாக எதை எடுக்க போகுது அப்படின்றது நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த நடைமுறை சிக்கல் இப்போது பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.